புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால் நிரப்பி நிதம் நடத்துகின்றீர், நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். நிரப்பி நிதம் நடத்துகின்றீர், நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். உன் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை என்று யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே பார்க்கிறோம், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா பழைய எண்ணெய் தீர்ந்து போன உடனே நம்ம அப்படியே ஓடிட்டே இருக்க முடியாது. எப்படி நம்ம வண்டி ஓட்டிகிட்டே இருக்கிறோம், பெட்ரோல் தீர்ந்தோன்னே போய் ஃபில் பண்ணுறது மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா அந்த புது எண்ணெய் எதை குறிக்கிறது? பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. ஒரே ஒரு initial filling but many refillings. அங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய பாத்திரம் எம்டியாக எம்டியாக நாம் மறுபடியும் மறுபடியும் அபிஷேகத்தினால் நிறைந்து கொண்டே இருக்க முடியும். அப்போ தான் நம்ம ஃப்ரெஷ்னஸை ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் அங்கே பார்த்தீங்கன்னா தேவனோடு இணைந்து நடக்க அது நமக்கு உதவி செய்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ எப்பொழுதும் நீங்கள் ஆவியிலே நிறைந்திருக்க வேண்டும். பக்தனாகிய பவுலும் அப்படித்தான் பிரசங்கம் பண்ணினார். Be filled with the spirit of God. எப்பொழுதும் நீங்கள் கர்த்தருடைய ஆவினாலே நிறைந்திருக்க வேண்டும். சங்கீதம் இருபத்தி மூணு ஐந்தில் கூட பக்தனாகிய தாவீது சொல்லும் பொழுது என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தில் கூட பதினாறாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், எந்த மட்டும் நீ சவுலுக்காய் துக்கித்து கொண்டிருப்பாய், உன் கொம்பை தைலத்தினால் நிரப்பு, ஈசாயினுடைய வீட்டுக்கு போ, அங்கே அது அவனுடைய குமாரில் ஒருவனை நான் தெரிந்து கொண்டேன் என்ற பொழுது தாவீது தாவீதை அபிஷேகம் பண்ணும்படிக்கு அங்கே பார்த்தீங்கன்னா யாருனே தெரியாத நான் கடந்து போகிறார், ஒருவரை அபிஷேகம் பண்ண வேண்டும். எனவே சாமுவேல் கடந்து செல்கிறதை நம்ம பார்க்கிறோம். எல்லாரும் வந்துட்டாங்க, முன்னாடி வரிசையாக நடந்து நடந்து வராங்க, யாருமே இல்லைன்ட்டாங்க. எப்போ அவ்வளோதானே உனக்கு பிள்ளைங்க? இல்லை, ஒருவன் இருக்கிறான், ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான், அவனை வர சொல். அப்போ அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். வந்த பொழுது வேத புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறோம், பன்னிரெண்டாவது வசனம் ஒன்று சாமுவேல் பதினாறு பனிரெண்டிலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே பார்க்கிறோம், தாவீது அழைத்து வரப்படு படுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவனை குறித்து பைபிளில் போட்டிருக்குது, அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுமாய் இரு இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்ப தாவீதை தேவனாகிய கர்த்தர் அபிஷேகம் பண்ணும்படி சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அவ்வளவு சாமுவேல் எழும்பி தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். அந்த நாள்லேருந்து கர்த்தருடைய ஆவியானவர் நிரந்தரமாக, சிலருக்கு மத்திய கூட தான் நிரந்தரமாக ஆவியானவர் தம்பி தங்கியிருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா தாவீதின் மேலே கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு தேவனாகிய கர்த்தர் என்ன செய்ய வேண்டும்? புது எண்ணெயை தந்து நம்மளே அபிஷேகம் பண்ண வேண்டும். சரிதானா? அப்படியே ஓடிட்டே இருக்கக்கூடாது. We have to be get refilled by the Holy Spirit. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆமாம், வேதம் படிப்பது நல்லது, ஜெபிப்பது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் ஆவியிலே நிறைந்து நம்முடைய பாத்திரம், பக்தன் சொன்னது போல என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் கூட அறுபத்தி ஒன்று மூணில் கூட பார்த்தீங்கன்னா, துக்கப்படுகிறவர்களுக்கு அவர் ஆனந்த தைலத்தை, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை, அங்கே பார்த்தீங்கன்னாக்க வேதனைப்படுகிறவங்களுக்கு ஆனந்த தைலத்தினாலே அவர்களை அபிஷேகம் பண்ணுகிற தேவனாய் நம்முடைய தேவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு நாம மத்தேயு இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா பத்து கன்னிகளை குறித்து பார்க்கிறோம். நாம் அந்த புத்தி இல்லாத கன்னிகளாகிய ஐந்து பேரை போல இருக்கக்கூடாது. புத்தி உள்ள கன்னிகளாகிய அந்த ஐந்து பேரை போல நம்ம காணப்படணும். ஐந்து பேர் வந்து விளக்கு வைத்திருந்தாங்க, ஆனால் எண்ணெய் இல்லை. இரவெல்லாம் எரியுது, ஆனால் எண்ணெய் தீர்ந்து போச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா புத்தி உள்ளவர்கள் விளக்கையும் வைத்திருந்தார்கள், எண்ணெயும் வைத்திருந்தார்கள். நாம தான் விளக்கு. நம்முடைய விளக்கை கர்த்தர் ஏற்றி இருக்கிறார். சங்கீத பதினெட்டில் நம்ம பார்க்கிறோம். அவர் என்னுடைய இருளை வெளிச்சமாக்குவார். நம்முடைய விளக்கை ஏற்றி இருக்கிறார். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் அவர்கள் கையில் வைத்திருந்தால ஊத் ஊற்றி கொண்டு மணவாளன் வந்துவிட்டார் என்ற சத்தம் கேட்ட உடனே அவரோடு போய் இணைந்து கொண்டார்கள். கதவு அடைக்கப்பட்டது. ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க வந்து கதவை தட்டுறாங்க. ஆண்டவர் சொல்றார், நீங்கள் எவ்விடத்தாரோ யாரோ உங்களை எனக்கு தெரியாது என்று சொல்லி அனுப்பிவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் புத்தி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும், புத்தி இல்லாதவர்களாய் காணப்படக்கூடாது. இன்றைக்கு நிறைய பேர் அபிஷேகத்தில் நிறைஞ்சு ஜெபம் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கிறதே இல்லை. ஸோ இது அநேக பிரச்சனைகளுக்கு நம்மளை நடத்துகிறது. அபிஷேகமே இல்லாமல் நம்ம ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நமக்கு காரணமற்ற ஏராளமான வேதனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு வனாந்தரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கலாம். பழைய அந்த அபிஷேகத்தில் நீங்கள் இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, எனக்கு உம்முடைய அபிஷேகம் வேண்டும். I need to be anointed by the fresh oil. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தையெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வனாந்தரமான இடம்தான். அநேக செடிகளை கர்த்தர் அங்கே நடுகிறதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த பகுதியை நீங்கள் படிச்சு பாருங்க. ஏசாயா நாற்பத்தொன்று பதினெட்டுலேருந்து இருபது. அதில் பார்க்கும் பொழுது ஆண்டவராய் கர்த்தர் அந்த வனாந்தரத்தில் கூட ஒரு ஒலிவ மரத்தை கொண்டு வந்து வைக்கிறார். வனாந்தரத்தில் வருகிற மனிதர்களுக்கு எண்ணெய் தேவைப்படுகிறது. அந்த வெயிலுக்காக அவருடைய தலையை குளிர பண்ணுவதற்கு எண்ணெய் தேவைப்படுகிறது.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகாரத்திற்கு கூட அந்த எண்ணெயை பயன்படுத்தினாங்க. அப்போ ஒலிவ மரத்தை வனாந்தரத்திலே வைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு கர்த்தருடைய புது எண்ணெயினாலே என்ன செய்யப்பட வேண்டும்? அபிஷேகிக்கப்பட வேண்டும் என்பது அத்தியாவசியமான காரியமாக இருக்கிறது. கர்த்தருடைய கதம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் அங்கே பார்த்தீங்கன்னா யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள். என்னது? அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா மரத்தையும் கர்த்தர் என்ன செய்யறார்? வனாந்தரத்தில் நட்டு வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதில் ஒன்று ஒலிவ மரம். ஸோ அப்போ வந்து இன்னைக்கு நமக்கு வந்து என்ன செய்யும்? அங்கே பார்த்தீங்கன்னா இந்த வனாந்தர வழியாக நாம் நடந்து போகிற நமக்கு அங்கே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயாகிய பரிசுத்தாவியானவர் நமக்கு தேவைப்படுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். யாத்திராகம புஸ்தகத்தில் கூட படிக்கும் பொழுது யாத்திராகம இருபத்தி ஏழு இருபதுல ஆண்டவர் சொன்னார், விளக்கு எரிவதற்கு இஸ்ரவேல் ஜனங்களை அடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெயை உம்மிடத்தில் அடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெயை உனக்கு கொண்டு வரும்படி சொல் அப்படின்னு சொல்றார். அவ பாருங்க, இந்த விசுவாசமாகி அந்த தீவட்டி எரியணும் அப்படின்னா பரிசுத்தாவியாகிய இந்த எண்ணெய் ஊற்றப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணுல கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அங்க கூட நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும், எண்ணெயில் இடப்பட்ட அதிரசம், அந்த அப்பத்தை வந்து அந்த அப்பத்தை எண்ணெய் இட்டு அதிரசமாக சுட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அந்த அப்பம் வந்து எண்ணெயில் துவைத்தெடுக்கப்பட்ட அப்பமா இருக்கிறது என்பதாக நம்ம பார்க்கிறோம். அதில் அதிரசம் சுட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல நம்ம படிக்கிற வார்த்தைகள் அங்கே பார்த்தீங்கன்னா அது அபிஷேகத்தால் நிறைந்து எழுதப்பட்ட வார்த்தைகள். நம்ம அபிஷேகத்தோடு நிறைஞ்சு அதை நம்ம படிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் நம்மோடு கூட பேசும். அப்போ நாமளும் அபிஷேகத்தில் நிறைஞ்சிருக்கணும். ஆமாம், எண்ணெயிலே நனைக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தையை நம்ம உட்கொள்ளணும். அது நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன செய்யும்? பிரயோஜனத்தை கொண்டு வரும். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் நண்பர்கள் சகோதரர்களாக இருந்தீங்கன்னா கூடி கூடி நீங்கள் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணில் அதைத்தான் அநேக தடவை நான் சொல்லியிருக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுறது அது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமாக இருக்குது. சொல்லும் போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சிரசில் ஊட்டப்பட்ட எண்ணெய் குறித்தான் சொல்லப்படுது. தைலம் அவனுடைய தலையில் இறங்கி தாடியில் இறங்கி வஸ்திரங்கள் மேல் இறங்குகிற தைலம், ஹெர்மோன் சியோன் மேல் இறங்கும் பனி, இதற்கெல்லாம் ஒப்பிடப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். அப்ப இன்னைக்கு நாம இந்த புது எண்ணெயினாலே என்ன செய்யப்பட வேண்டும்? அபிஷேகிக்கப்பட வேண்டும் என்பதாக பார்க்கிறோம். நூத்தி நாலாம் சங்கீதம் பதினஞ்சாவது வசனம், முகக்கலையை உண்டு பண்ணக்கூடியதும் எண்ணெய் தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னும் பக்தன் சொல்லும்போது பல சமயத்தில் நாம் தவறி போகும்போது சில தேவ மனிதர்கள், தேவனுடைய மக்கள் நம்மளை கண்டிப்பது உண்டு. அங்கே பாருங்கள், அந்த கண்டிப்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். சங்கீதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஓராம் சங்கீதத்தை நீங்கள் பார்க்கும்போது அங்கே கூட பாருங்க, நூற்றி நாற்பத்தி ஓராம் சங்கீதம் அஞ்சாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன வாசிக்கிறோம்?
அங்கே பாருங்கள், நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல இருக்கும், என் தலை அதை அள்ளத்தட்டுவதில்லை. பார்த்தீங்களா? நீதிமானுடைய கடிந்து கொள்ளுதல் அது எப்படி இருக்குதான் பாருங்க, தலைக்கு எண்ணெயை போல இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். என் தலை அதை அள்ளத்தட்டுவதில்லை என்பதாக எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ வந்து நாம் என்ன செய்யணும்? அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கும் கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் நாம் என்ன செய்யணும்? காணப்பட வேண்டும். அப்போ ஒருவேளை நீங்கள் இதுவரைக்கும் அபிஷேகத்தினால் நிறையாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ ஆண்டவரை நோக்கி கேளுங்க, ஆண்டவரே என்னை என்ன செய்யும், உம்முடைய புது எண்ணெயினால என்ன செய்யும், நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? கேட்க போகிறோம். நீதிமானுடைய வாசஸ்தலத்தில் கூட எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் இருபத்தொன்று இருபதில் நம்ம பார்க்கிறோம். There is oil in the dwellings of the righteous. அப்போ இன்னைக்கு உங்கள் வீட்டில் எண்ணெய் இருக்குதா? எண்ணெய் இருந்தால் அது அற்புதத்திற்கு ஏதுவாக இருக்கும். எண்ணெய் தான் பரிசுத்தாவியானவர். தீர்க்கதரிசிக்கு மனைவியாக இருந்த ஒரு பெண்ணை குறித்து ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்தில் பார்க்குறோம் இல்லையா? அங்கே என்ன பார்க்குறோம் பாருங்க, அந்த அந்த அம்மா வீட்டில் ஒன்றுமே கிடையாது. கடன்காரர்கள் வந்து தன் பிள்ளையை பிடித்து கொண்டு போக வர்றாங்க. ரெண்டு ராஜாக்கள் நாளை நீங்கள் நம்ம மெதுவாக படிச்சு பாருங்க. ஆனால் அந்த அம்மாவுடைய வீட்டில் ஒரு குடம் எண்ணெய் இருந்ததாக பைபிளில் பார்க்குறோம். அது அந்த அற்புதத்துக்கு போதுமானதாக இருந்தது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவள் அரு அருமையாக என்ன செய்யப்பட்டால், வழி நடத்தப்பட்டால், போஷிக்கப்பட்டால், கடன்களை எல்லாம் கொடுத்து முடிக்க முடிந்தது. ஒரு குடம் எண்ணெய் அவளுடைய வீட்டில் இருந்தது. உங்களுடைய வீட்டில் அபிஷேகம் இருக்குதா? கர்த்தருடைய த அந்த ப பரிமள தைலம் உங்களுடைய வீட்டில் இருக்குதா? அபிஷேகம் என்னும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வீட்டில் இருக்கிறாரா? இல்லைன்னா அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை அபிஷேகிக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். உங்களை புது எண்ணெயினால் அபிஷேகிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். எனவே ஆண்டவரை நோக்கி கேளுங்க. உங்களுடைய வீட்டில் யாரும் வியாதிப்பட்டிருக்கிறாங்களா? மார்க்கு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சீஷர்கள் என்ன செஞ்சாங்களா பாருங்க, வியாதிப்பட்டவங்களை என்ன செஞ்சாங்களா, எண்ணெய் பூசி அவங்களை என்ன செஞ்சாங்களா, சொஸ்தமாக்கினார்கள் என்பதாக வேதத்திலே நாம் பார்க்கிறோம் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பூசி என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொஸ்தம் ஆக்கியிருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். யார் யாரெல்லாம் வியாதிப்பட்டிருந்தாங்களோ அவங்க எல்லாம் என்ன செய்யப்பட்டாங்க, சொஸ்தம் ஆக்கப்பட்டார்கள் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அநேக பிசாசுகளை துரத்தி அநேகம் நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த பரிசுத்தாவியாகிய எண்ணெய் உங்களுடைய வீட்டில் இருக்கும் என்றால் அது உங்களுக்கு அற்புதத்தை செய்யும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனங்கள்ல கூட உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பரை கூப்பிட கடவன் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவங்க வந்து அவனுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணும்போது என்ன நடக்குமா பாருங்க, எப்படி போய் ஜெபம் பண்ணுவாங்களா? எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ணும் பொழுது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். வியாதியில கிடக்கிற அவனை கர்த்தர் தூக்கி விடுவார், அவனை சுகமாக்குவார். நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அவனை தூக்கிவிடக்கூடிய வல்லவர் என்பதே என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, நான் அந்த அபிஷேகத்தில் குறைந்து காணப்படுறேன், பைபிள் படிக்கிறேன், நான் பல காரியங்களை செய்கிறேன், ஆனால் அபிஷேகத்தில் குறைந்து காணப்படுகிறேன். என்னை உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பும். ஆமாம், என்னை என்ன செய்ய, என் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக என்னை நிரப்பும் ஆண்டவரே. அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொன்னாரே. பரிசுத்தாவியை குறித்தானே அப்படி சொன்னார். அப்ப என்னிடத்திலிருந்து அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள், அந்த தே தேவனுடைய எண்ணெய் வழிந்து ஓடட்டும், அது அநேகருக்கு பிரயோஜனமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, என் வார்த்தைகளை பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. உம்முடைய பிள்ளைகளை புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவீராக. உம்முடைய நாமத்திற்கென்று அவர்கள் வல்லமையாய் கர்த்தாவே மாற்றப்பட கர்த்தர் கிருபை தாங்க. எல்லா சோர்வுகள் மாறி போகட்டும், பின்மாற்றங்கள் மாறி போகட்டும், தீமைகள் மாறி போகட்டும். Let, let your people be filled with the Holy Spirit, O Lord. உம்முடைய வல்லமையினாலே உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்பட்டு கர்த்தருக்கென்று சாட்சிகளாய் வாழ உதவி செய்யுங்க. நீரே பலப்படுத்துங்க. உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் தாங்குங்க. வேண்டிய அற்புதத்தை செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குங்க. துக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு ஆனந்த தைலமாகிய பரிசுத்த ஆவியை நீர் அனுப்புங்க. ஏமன் சீஷர்கள் பரிசுத்த ஆவியினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி சமாதானம் பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷம் என்று ரோமர் பதினாலு பதினேழுல வாசிக்கிறோம். அந்த சந்தோஷத்தால் நிரப்பி உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். மெய்யாகவே மெய்யாகவே இந்த வேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார். நீங்கள் கர்த்தருக்காக தேவ ஆவினால் நிரப்பப்பட்டு வல்லமையாய் நீங்கள் எழுப்பப்பட்டு தேவனுக்காய் செயல்படுங்கள். God bless you all.